Welcome to Machi Couple.
எங்கள் லைஃப்லேயே இப்படி ஒரு அசிங்கத்தை பட்டதே இல்லை, அந்த மாதிரி இருக்குது.
இந்த ஃப்ரண்ட்டே பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
பாரு.
Hi friends, welcome to Machi Couple. இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை நான் வேறு எங்கேயுமே இது வரைக்கும் அனுபவிச்சது இல்லைங்கிற மாதிரி தாங்க இந்த டே எனக்கு இருந்தது. ஸோ அப்படி என்ன நடந்ததுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூஸ்டே மார்னிங் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கரெக்டாக காலையில் நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் இருந்தது. சரியான வெயிலுங்க 2 நாளாக கோயம்புத்தூரில். உங்கள் ஊரில் எப்படிங்கிறதே சொல்லுங்கள். ஸோ சூடாக ஒரு கிளாஸ் எப்பவும் போல் ஒரு டீயை போட்டுட்டு, எப்போவுமே காலையில் டீ குடிக்கும் போது நம்ம கார்டனிங்கில் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுவோம். களை செடி பிடுங்குறதா இருக்கட்டும், இல்லை பூச்சி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுவோம். ஸோ என்னோட மைண்ட் வந்து எப்போவுமே ரொம்ப யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், அவுட்டிங் போவேன், அப்படி இல்லைன்னா கார்டனிங், இதுதான் என்னோட வேலை. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில் வந்து தட்டைப்பயிறு சாப்பாடு ஒரே சாப்பாடாக செய்யலான்ட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாப்பாங்க 2 பேர்த்துக்கும் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதான். அதாவது பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் டேட்டு. நாங்கள் நார்மலாக வந்து நாங்களே வந்து சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லி நாங்களே பாஸ்போர்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மற்ற யூடியூப்பை பார்த்து பண்ணும்போது எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு பை லக். ஸோ அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு இந்த டேட்டு தான் கொடுத்துருந்தாங்க, டியூஸ்டே அன்றைக்கி தான் கொடுத்துருந்தாங்க. மார்னிங் 10 o'clock வந்து சின்ன பாப்பாவுக்கு, மத்தியானம் 12 மணிக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு. ஸோ குயிக்காக காலையிலேயே ஒரே பாட்டில் சாப்பாடு வச்சிடலாம்னு சொல்லி தட்டைப்பயிர் சாப்பாடு நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ எப்படி சொல்கிறதுனா, இப்போது பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் நம்ம அப்பாயின்மெண்ட் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளியே ப்ரௌசிங் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 400 300 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து ஏன் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. நார்மலாக பாஸ்போர்ட் வந்து குழந்தைகளுக்கு வந்து 1000 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அது போக எக்ஸ்ட்ரா ஃபீஸே பார்த்தீங்கன்னா 300 400ங்கிறதுலாம் ரொம்ப ஓவராக இருந்தது. ஸோ அதை நான் விசாரிச்சுட்டு தான் நாங்களே பண்ணலாமேன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்து பண்ணிட்டோம். சரி வா, எப்போவுமே வந்து வெளியே பாப்பாங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் ஸ்நாக்ஸ் வந்து மேக்ஸிமம் வீட்டிலேருந்தே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டிலேயே குட்டி பாப்பா, ஏன்னா சின்ன வாயை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா அவளுக்கு ஏதாவது ஒன்று உள்ளே போயிட்டே இருக்கணும். அதனால எங்கே போனாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் வச்சுக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் தான் அவரும் எந்திரிச்சார். பாவம் அவருக்கு இன்றைக்கி நைட் டியூட்டி வர நேற்று முடித்தாலும் என்ன பண்ணுறது, அந்த ரேட்டில் தான் கிடச்சிது. முன்னெல்லாம் பாஸ்போர்ட்டுக்கு மதிப்பே இல்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸு எல்லா டேலையும் கூட்டம் தாங்க. ஸோ வெரிஃபிகேஷனுக்கு எல்லா ப்ரூஃபும் ரெடியாக இருக்கான்னு பார்த்துட்டு நான் தட்டைப்பயிறு சாப்பாடு செஞ்சேன். கொஞ்சம் காலிஃப்ளவர் சில்லி கீழே அம்மா கொடுத்தாங்க. மேக்ஸிமம் பக்கத்து வீடு கீழ் வீட்டில் எல்லாம் நமக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்களா அந்த மாதிரி வந்தது. ஃப்ரை வந்து அவரோட வேலை, ஸோ அவர் போட்டுட்டு இருந்தாரு. நான் அந்த கேப்பில் பாப்பாங்க எல்லாத்தையும் குளிக்க வைக்கிறது, நான் குளிக்கிறதுன்னு சொல்லி எல்லாம் ரெடி ஆனோம். ஸோ 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டை வச்சுட்டு காலையில் நான் 7 மணிக்கு எந்திரிச்சாலும் இவங்கெல்லாம் பொறுமையாக எந்திரிச்சாங்க. ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போகிறாங்கிற ஒரு இதே கிடையாது. எல்லோரும் பொறுமையாக கிளம்பி சாப்பாடு சாப்பிட்டுட்டு தலை விருந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. நாங்கள் தட்டைப்பயிறு சாப்பாடும் காளான் சில்லி தான் செஞ்சோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாச்சு, வெரிஃபிகேஷனும் பண்ணியாச்சு.
ஸோ இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய காமெடின்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா வீட்டிலேருந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரமாக ஆகும். ஏர்போர்ட் கிட்ட இருக்குது நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸு. ஸோ டூ வீலரில் எல்லோரும் கிளம்பியாச்சு. சேம் காலையில் அப்படிங்கிறப்போ சரியான கூட்டம், டிராஃபிக்கோ டிராஃபிக்கு, என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் நான் வாங்கியிருந்தேன். ரெண்டு நல்லா இருக்குல்ல, ஜஸ்ட் 160லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் 3 பேர் மட்டும் தான் மீஷோவில் போட்டு சுற்றுவோம். பாவம் அவருக்கு கிடையாது. ஏன்னா நான் நிறைய டைம் சொல்லுவேன் என்ன சைஸ், எனக்கு சைஸ் மட்டும் தான் ப்ராப்ளம். ஆனால் அவர் பார்க்கவே மாட்டார். பட் இதுக்கப்புறம் அவருக்கும் கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ போகிற வழியில் பெட்ரோல்லாம் அடிச்சுட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் சரியான டிராஃபிக்ங்க, சொல்லவே வேண்டாம். அதுவும் ஏர்போர்ட் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாலம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படியும் இந்த எலெக்ஷனுக்குள்ளே அந்த பாலம் கட்டி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இது எப்படா கட்டி முடிப்பாங்கன்னு இருக்கு. அப்போ தான் டிராஃபிக் வந்து கிளியர் ஆகும். இல்லைன்னா எப்போவுமே இந்த வழியாக போயிட்டு வரதுக்கு 1 hour 1.5 hours ஆகுது. நாங்கள் வந்த நேரம் அந்த பாலத்துக்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக கூட்டம் இல்லை, வியூ சூப்பராக இருந்துன்னு சொல்லி அதை கொஞ்சம் கேப்சர் பண்ணிட்டு ஓகே ஒரு வழியாக நாங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கிட்ட வந்தாச்சுன்னு சொல்லிட்டு அவர் பார்க் பண்ண போகிறேன், நீ முன்னாடியே போய் எல்லாம் பண்ணு அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனால் 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, நம்ம 9:30க்கெல்லாம் உள்ளே இருக்கணும், அதுதான் ரூல்ஸ். பட் நாங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே போனதே பார்த்தீங்கன்னா 10:30 மணி. ஏன்னா சரியான டிராஃபிக்கு, கிளம்புனது லேட்டு. ஸோ இங்கேயும் லேட்டு தான். 10:30 மணிக்கு தான் உள்ளே போனோம். உள்ளே போன உடனே அவங்க ஃபார்மை பார்த்துட்டு, என்னம்மா இவ்வளோ லேட்டாக வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் டைம் இருக்கான்னு தெரியல, இருங்க உள்ளே செக் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு பகீர்னு ஆகி போச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா பரவாயில்ல உள்ளே போங்க, சீக்கிரம் போங்க அப்படின்ட்டாங்க. உள்ளே போனோன்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ண சொன்னாங்க. 5 நிமிஷத்துக்குள்ளே ஃபில் பண்ணணும், இல்லைன்னா டைம் முடிஞ்சிடும் அப்படின்ட்டாங்க. அரசு போஸில் குடு குடுன்னு ஓடி போய் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிட்டு போனால் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. சரி மறுபடியும் உங்களுக்காக ஒரு டோக்கன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் போட போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நீங்கள் இன்னைக்கு வரக்கூடாது, இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வரணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக டேட் பார்த்தீங்கன்னா 9 வந்து 9/11 அப்படின்னு கொடுத்துருந்தது. நான் வந்து 9ன்னு 9ஆம் தேதியே நினச்சிட்டேன். பட் ஆக்சுவலாக 11ஆம் தேதி 9வது மாதம். ஃபஸ்ட்டு மந்த்து கொடுத்து இந்த டேட்டுன்னு சொல்லி இந்த ஃபார்மேட்டில் வர்றது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிடுதுங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷனில் நானும் அதை கவனிக்கல, என் ஹஸ்பண்டும் அதை கவனிக்கல. ஏன் உள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸில் என்ட்ரன்ஸ்லாம் ஃபார்ம் விசாரிச்சாங்க, அவங்களும் அதை பார்க்கல. உள்ள அப்பாயின்மெண்ட் டோக்கன் போடுற லெவலுக்கு போயிடுச்சு, யாருமே கவனிக்கல. ஸோ அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருந்தது, அப்பாடா இது என்னோட மிஸ்டேக் கிடையாது, எல்லாருமே அப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அது உண்மையாகவே ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. கடைசியில் 2 நாள் கழிச்சு தான் வரணுன்ட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. காலையில் அவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு இவ்வளோ அசிங்கமாக போயிடுச்சுன்னுட்டு வர வழியில் லூலு மால் பார்த்துருந்தோம். லூலு மால் எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. ஒன் ஆஃப் the ஒரு பெரிய ஸ்டோர்னே சொல்லலாம். நான் வந்து இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ணும்போது தான் வந்திருந்தேன், அதுக்கப்புறம் வரவே இல்லை. நம்ம வீட்டு குட்டி சுத்தமாக அந்த பக்கம் வரவே இல்லை. சரி வாங்க, கரெக்டாக ஒரு 11 மணி தான் இருக்கும் அப்போ. ஸோ ஜஸ்ட் ஒரு டைம் போய் ஒரு விசிட்டை போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் லூலு மால் போயிட்டோம். லூலு மால் எத்தனை பேருக்கு வந்து இதை பற்றி இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்கும்னு சொல்ல தெரியும் தெரில. பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபஸ்ட் டைம் போகும்போதே நான் ரிவ்யூ கொடுத்துருப்பேன். இப்போவும் அதே தான். A to Z எல்லா விதமான ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா லூலு மாலில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எதுவுமே பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு ஈக்குவலான ரேட்டில் இருக்காது. எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப ரேட் கம்மி ரேட் கம்மின்னு. பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், நிஜமாக அப்படி கிடையாது.
சிம்பிளாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து மெப்ளினில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வந்து வாங்குவேன். அது வந்து ஆன்லைனில் வாங்கும்போது ஜஸ்ட்டு 450 அந்த மாதிரி தான் வாங்குவேன். பட் இங்கே பார்த்தீங்கன்னா 700, 700 ரூபா சொல்கிறாங்க. சேம் அதே எம்எல் தான், அதே பிராண்ட் தான். பட் ஏன் அவ்வளோ ரேட் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் மேபி நம்ம ஒன் டே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல்லாக அங்கேயும் பொறுக்கி செலக்ட் பண்ணி எடுத்தால் வேணால் நம்ம பட்ஜெட் வைஸ் இருக்கலாம். ஆனால் அந்த ஒன் டே வந்து நான் பெற்றதுகளை வச்சுட்டு என்னால் எந்த மாலுக்குமே போக முடியாது. அதிகபட்சம் 2 ஹவர்ஸ் அவ்வளோதான். ஸோ அந்த 2 ஹவர்ஸில் சுற்றி எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்க முடியும் பார்த்தாச்சு. இதில் நான் வந்து என்ன சொல்லிட்டேன், 500 ரூபா தான், அந்த 500 ரூபாய்க்குள்ளே என்னென்ன எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, 500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய மாலில் என்னடியே எடுக்கிறது அப்படின்ட்டு. அதெல்லாம் முடியாது, பட்ஜெட் 500 ரூபா தான் அப்படின்னு. ரொம்ப பிச்சைக்காரியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஒரு 700 அந்த ரேட்டில் வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும். அங்கே வந்து லிச்சி விற்றாங்க, அது சூப்பராக இருந்தது. அது வந்து 90 ருபீஸ் தான் சொன்னாங்க. அதை வாங்கி வெளியவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பாப்பாங்க ஒரு சின்ன கேக் வாங்கினாங்க. தென் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அதுக்கப்புறமா இந்த நக்கட்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 99, 150 இந்த ரேட்டில் இருந்தது. நம்ம வீட்டில் போய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஸ்நாக்ஸ் மட்டும் தான் நான் வாங்கினேன். ரொம்ப பெருசாக எந்த பொருள் பக்கமும் போகல. போனால் உங்களுக்கே தெரியும், இந்த சைடில் நம்ம போய் கை வச்சு எதையாவது ஒன்று ஆசைப்பட்டு பார்த்தாலே போதும், பில்லு பெருசாக வரும். அதனால் நான் ரொம்ப பயந்து பயந்து தான் எந்த பக்கமும் பாத்திராத பாத்திராத அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் போனேன். பட் ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்தது. நீங்கள் ஒன் டே வந்து ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு செலவும் பண்ணக்கூடாதுங்கிறத உள்ளுக்குள்ளே சொல்லிகிட்டே போகணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நல்லா இருக்குது, ஃபுட்டுலேருந்து எல்லாமே இருக்குது, நான்வெஜ் கூட இருக்குது, சாப்பிட்ற ஐட்டமும் இருக்குது, மீட்டும் இருக்குது. சேம் அதே மாதிரி தான் நான் உள்ளே போயிட்டு நான்வெஜ் இந்த நண்டு ஃபிஷ் இந்த ஏரியாக்குள்ளெல்லாம் போன உடனே பாப்பா, குட்டி பாப்பா வந்து மானத்தை வாங்கிட்டா, எனக்கு நண்டு வேணும் வேணும் ஒரே அழுக. சரி, அவள் ரொம்ப நண்டு ஆசைப்படுவான். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 400 சொல்லியிருந்தாங்க ஒரு கேஜி. நாங்கள் வந்து ஒரு 5 பீஸ் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எவ்வளோ வருதோ அந்த ரேட்டு கேட்டிருந்தோம். 300 வந்தது. ஆனால் எனக்கு மீட்டு கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. சரி, பிராண்டோட ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்குது, அட்லீஸ்ட் நம்ம இங்கே நான்வெஜ்ஜாவது வாங்கிட்டு போகலாம். ஏன்னா ரொம்ப அழகாக ஸ்பைசிலாம் தடவி அழகழகாக வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது எல்லாமே சூப்பராக இருந்தது. பட் நான் ஸ்நாக்ஸ் எதுவுமே அங்கே ட்ரை பண்ணல. ஸோ அதனால் என்னோட அபிப்பிராயம் எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. கேக் மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கினோம், 30 ருபீஸ்க்கு ஒரு கப் கேக் வாங்கினோம், சூப்பராக இருந்தது. மற்றபடி நாங்கள் இங்கே நண்டு மட்டும் தான் வாங்கிட்டு போனோம். வீட்டில் போய் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ நான் சொன்ன மாதிரி 700க்கு வாங்கிட்டு அந்த லிச்சி, அதுக்கப்புறம் நான் ஜூஸ் வாங்கியிருந்தோம், ஃபேண்டா 2.5 லிட்டர் பாட்டில் வந்து 55 சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் எப்போவுமே டிமார்ட்டுக்கு போனால் ஜூஸ், கோக்கு இது மாதிரிலாம் வாங்கி வச்சுக்குவேன், தேவைப்படும் அப்படின்ட்டு. அது ஒரு 1 மந்த் 1.5 மந்த் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ட்டு எப்போவுமே ஜூஸ் ஐட்டம் வாங்குவோம். அப்புறம் இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் வாங்கிட்டு சரியான பசி. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்கும், ஏதாவது ஒரு ஜூஸாவது குடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கடைசியில் இங்கே வந்து ஒரு 2 ஹவர்ஸாவது இங்கே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு ஒன்றுமே சாப்பிடாம வெளியே வந்து நின்னோம். ஏன்னா இங்கே எதுவுமே சாப்பிட முடியாது, எல்லாமே பில் போட்டு வெளியே தான் கொண்டு போய் சாப்பிடணுட்டாங்க. இதை நம்ம சுற்றுறதுக்கே 2 மணி நேரம் ஆயிரும், அதுலேயே நம்ம பாதி டயர்ட் ஆகிடுவோம். ஆனாலும் குழந்தை அழுகுது, என்ன வேணா நீ சொல்லு, ஆனால் பில்லு போட்டு நீ வெளியே தான் போய் சாப்பிடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு வழியாக எல்லாம் வாங்கிட்டு வெளியே போய் அந்த லிச்சி தான் இருந்தது, அதை மட்டும் நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டா. பாப்பாங்க கேக் சாப்பிட்டாங்க.
அவ்வளோதான், இதோட முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ் டிஃபன்லாம் கொண்டு வந்தேன். ஆனால் எங்கள் மண்டைக்கு அதெல்லாம் இப்போ ஏறவே இல்லை. நாங்கள் எதுவுமே இல்லைங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அப்படியே அங்கே இருந்தாப்புல லூலு மால்லேருந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஆனாலுமே எதுவுமே சாப்பிடாத மாதிரி ஒரு இது. பாப்பாங்க வேணால் கொஞ்சம் கேக் சாப்பிட்டாங்க, ஒரு சின்ன பவுல் ஜூஸ் சாப்பிட்டாங்க. நானும் அவரும் எதுவுமே சாப்பிடலன்னு சொல்லிட்டு வர வழியில இந்த ரோஸ் மில்க் வாங்கினோம். இது வந்து ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். 700 ml, நல்லா என் ஃபேஸ் சைஸுக்கு பெருசாக இருக்கும். அது ரெண்டு பாட்டில் வாங்கி நாங்களும் அவங்களும் ஷேர் பண்ணோம். யாருக்கெல்லாம் ரோஸ் மில்க் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தோம். பட் இங்கே வரும்போதே கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. இது பெருசாக சாப்பிடவும் தோணல. ஜூஸ் குடிச்சதே கொஞ்சம் ஃபில் ஆன மாதிரி இருந்தது. ஸோ நக்கட்ஸ் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா லூலு மால்ல, அதை தான் வந்து ஃப்ரை பண்ணோம். இதுதான் நம்ம வீட்டு மாடியில் வந்து பேஷன் ஃப்ரூட்டுங்க. ஒன்று பழுத்துருச்சு, அதை பாப்பா தூக்கிட்டு வந்தா. சரி, இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப ஹார்டாக இருந்தது. சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது உண்மையாகவே. ஏன்னா இந்த பழம் வரதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ண மாதிரி இருந்தது. பட் பழத்தோட சைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தது. இதில் வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுற்றி ஹார்டாக இருக்கிற பிளேஸ் எல்லாம் போய் உள்ள இத்துணூண்டு தாங்க இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. சீரியஸாக நல்லா புளிப்பாக இனிப்பாக சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டேஸ்ட்டை பார்க்கும்போது எங்களோட ஸ்கூல் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்தது. இதில் உப்பு இந்த மிளகா பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இன்னொரு பழமும் இருக்கும், அதுவும் வேற லெவலில் இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்க, எப்படியாவது அதை கண்டுபிடிச்சி அடுத்து அதையும் நம்ம வீட்டு மாடியில் வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். பட் இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் பேஷன் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்து நம்மளோட சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான், எல்லாரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கியாச்சு. நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா, ஹெல்த்தி இல்லை தான். பட் என்ன பண்ணுறது, அப்பப்போ நம்ம அன்ஹெல்த்தியும் எடுத்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ எல்லாம் தூங்கியாச்சு. தென் ஈவினிங் ஆயிடுச்சு. அப்பாவும் பிள்ளைகளும் ரெண்டு பேரும் வந்து கலரி கிளாஸ் போயிட்டாங்க. பெரியவளை கூப்பிட்டு அவர் கலரி கிளாஸ் போயிட்டாரு. நான் வந்து வாங்கிட்டு வந்த நண்டு நைட்டுக்கு டின்னராக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நண்டு வந்து நிறைய பேத்துக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. பட் அதை வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. பட் உண்மையாகவே நான்வெஜ்லேயே வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஐட்டம் பார்த்தீங்கன்னா நண்டு மட்டும்தாங்க. தக்காளி, வெங்காயம், சீரகம், மிளகுன்னு சொல்லி என்ன டிஷ் இருக்கோ அதை எல்லாத்தையும் ஒரே ஒரு டைம் நல்லா வதக்கி அதை ஒரு அரை அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அரைச்ச பேஸ்ட் போட்டு அந்த நண்டு தூக்கி போட்டிங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸோ நான் அந்த மாதிரி முடிச்சிட்டேன். கரெக்டாக அவங்களும் வந்து கலரி கிளாஸ் முடிச்சு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குங்கிறனால நைட் டைம்ல வந்து எல்லாரும் ஒரு குளியல போட்டோம். ஸோ நல்லா அழகாக நண்டு ஒரு பக்கம் குழம்புல கொதிச்சுட்டு இருந்தது. மண் சட்டிங்கிறனால சட்டி ஆஃப் பண்ணாலும் ரொம்ப நேரம் அந்த ஹீட்டில் நல்லா வெந்துட்டு இருக்குன்னு சொல்லி அப்படியே நான் விட்டுட்டேன். ஸோ அது ஒரு பக்கம் ரெடி ஆகிறதுக்குள்ளார நாங்கள் எல்லாரும் குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், எல்லாம் ஜாலியாக சிம்பிளாக சாப்பிட்டாச்சு. வீட்லேயே சாப்பிட்லான்னு பார்த்தோம். பட்டு கொஞ்சம் நைட் டைம் குளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்தது. சேம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சு சாப்பிட்றதுக்கு 9 மணி ஆயிடுச்சு. ஸோ 9 மணிங்கிறப்ப வந்து கொஞ்சம் குளு குளுன்னு இருந்தது. நம்ம வேற மொட்டை மாடியில் தான் இருக்கோமா, ஸோ கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் தான் போட்டாச்சு. ஸோ நம்ம வீட்டு மாடியில் வெளியே செடிகளோட அப்படியே பாய் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாத்தையும் அங்கே பண்ணியாச்சு. நைட்டு தான் செடிகளுக்கும் வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ கொஞ்சம் குளு குளுன்னு இருந்தது. அதனால நாங்கள் வந்து வெளியே மாடியில் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த டே எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாவது போய் அசிங்கப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்கள். பாஸ்போர்ட்டை இனிமே லைஃப்பில் வந்து மறக்கவே மாட்டோம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க சீரியஸ்லி. ஸோ அவ்வளோதான். இந்த டே எப்படி போச்சு அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ மூலியமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி வேற ஒரு